என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி 2. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மிதுன் இயலோடு பேசிக் கொண்டிருந்ததை அம்மா இசை இருவரும் கவனித்தனர். இருவரின் மனதிலும் பேரழகியான இயல் மீது மிதுன் காதல் வயப்பட்டு விட்டானோ என்ற சந்தேகம்தான் எழுந்தது. அவள் சென்ற பிறகு கூட அவள் சென்ற திசையை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருப்பவனை கண்டு இது காதல்தான் என்று இருவரும் உறுதி செய்து விட்டனர். மிதுன் வீட்டிற்குள் வந்ததும், மிதுன், இயல்கிட்ட நீ ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்ததே, அம்மா தன் சந்தேக பார்வையை அவன் மீது துளைத்தபடி கேட்க, ஆமாம்மா, இயலை எனக்கு முன்னாடியே தெரியும் என்றான். அம்மா இசை இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னப்பா சொல்ற, இயல உனக்கு முன்னாடியே தெரியுமா? அம்மா வியப்போடு கேட்டார். ஆமாம்மா, இயல் டெல்லியில என் காலேஜ்ல தான் படிச்சா. நான் அங்கதான் அவளை சந்திக்கிறேன். நான் தேர்ட் இயர் படிக்கும் போது அவ ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து சேர்ந்தா. அப்பவும் அவ ரொம்ப அழகிதான், இப்ப இன்னும் அழகா இருக்கா. இயல் மேல படாத கண்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த கண்களுக்கு ஆண் பெண் வித்தியாசம் கூட இருக்கல. அப்படின்னா அந்த கண்கள்ல உன்னுடைய கண்களும் இருந்ததுன்னு தானே அர்த்தம்? அம்மா குறும்பாக கேட்டார். கண்டிப்பா, அழக ரசிக்கிறது ஒன்னும் தப்பில்லையே. எனக்கும் இயல ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா இயல் ஃபர்ஸ்ட் இயர்ல சேரும் போதே அவளுக்கு ஒரு காதலனும் இருந்தான். அதை தெரிஞ்சுக்கிட்டதும் எங்க எல்லாருக்கும் ஒரே ஏமாற்றமா போச்சு. என் கூட படிச்ச பிரபு தெரியும்லம்மா, நம்ம வீட்டுக்கு 2-3 தடவை வந்திருக்கான். ஆமா, அவன் ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் பார்வையிலேயே இயலை பிடிச்சு போச்சுன்னு சொல்லி ஒரு ரோஜா பூவை பறிச்சுக்கிட்டு இயல் முன்னாடி போய் நின்னுட்டான். I love you அப்படின்னு சொல்லி அந்த ரோஜா பூவை அவகிட்ட நீட்டினான். ரொம்ப அழகா காதல சொல்லி இருக்கீங்க, ஆனா சாரி, நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அவனும் தன்னை தவிர்க்க அவ பொய் சொல்றான்தான் முதல்ல நினைச்சான். அத அவகிட்டயே கேட்டுட்டான். இல்லைங்க, நான் உண்மையிலேயே ஒருத்தரை காதலிக்கிறேன், சாயந்தரம் என்ன கூப்பிட அவர் வருவாரு, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டா. அந்த செய்தி காட்டு தீயா காலேஜ் ஃபுல்லா பரவிடுச்சு. அதையும் தாண்டி அவ மேல ஈர்க்கப்பட்டு அவ பின்னாடி பைத்தியமா சுத்தினதுல என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் உண்டு. சரி, அவ சொன்ன மாதிரி சாயந்தரம் அவளை கூட்டிட்டு போக அவளுடைய காதலன் வந்தானா? அம்மா ஆவலாய் கேட்டார். வந்தான். ஆனா ரொம்ப தூரத்துல பைக்க வச்சுட்டு நின்னுட்டு இருந்தான். ஹெல்மெட் வேற போட்டிருந்தான். பைக்ல இருந்து அவன் கீழே இறங்கவே இல்ல. பஸ் ஸ்டாப்ல அவனுக்காக காத்து நின்னவ அவனை பார்த்ததும் வேகமா ஓடி போய் பைக்ல ஏறிக்கிட்டா.
அது அவளுடைய அண்ணனா கூட இருக்கலாமே. இசையின் சந்தேகம். அண்ணனை அப்படி கட்டிப்பிடிக்க எந்த பொண்ணும் விரும்ப மாட்டா அண்ணி. அப்படியே பச மாதிரி அந்த இளைஞன் மேல அவ ஒட்டிக்கிட்டதோட காத்து புக கூட இடைவெளி இல்லாத மாதிரி அந்த இளைஞனை அப்படி இறுக்கமா கட்டி பிடிச்சுக்கிட்டா. பைக்கும் காத்த கிழிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து மின்னலா பாஞ்சு மறைஞ்சிருச்சு. பின்னாடியே போய் அவன் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்க போன என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் உட்பட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஏமாற்றம். அவனுடைய முகத்தேன்னு இல்ல, அவன் நிழலை கூட அவங்களால பக்கத்துல போய் பார்க்க முடியல. திரும்பி வந்துட்டாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரே வருஷத்துல அந்த காதல் காணாமலே போச்சு. அதுக்கப்புறமா நான் படிப்பு முடிக்கிற வரைக்கும் இயல் முகத்துல சோகம் மட்டும்தான் இருந்தது. படிப்பு முடிஞ்சதும் நான் கொடைக்கானல் வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. இப்ப இதோ இங்கதான் நான் இயலை பாக்குறேன். மிதுன், நீ படிச்ச காலேஜ்ல ஃபீஸ் ரொம்ப ஜாஸ்தியாச்சே, அந்த காலேஜ்லயே இயல் படிச்சா? அதுதானே, அந்த அளவு ஃபீஸ் கட்ட அவளுக்கு ஏது வசதி? அம்மாவுக்கும் சந்தேகம். அம்மா, நீங்க இயலை பத்தி என்ன நினைச்சீங்க? அவ சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு கிடையாது. அப்புறம் அம்மா இசை இருவரும் ஒரே குரலில் கேட்டனர். கோடீஸ்வரி. கோடீஸ்வரியா? அவர்கள் குரலில் அப்படி ஒரு வியப்பு. கோடீஸ்வரி எதுக்காக நம்ம வீட்டுல வந்து வேலை பார்க்கணும்? அதனாலதான் நம்ம வீட்டுல வேலை தேடி வந்தது இயல் தானான்னு எனக்கும் சந்தேகம். அததான் நான் அவகிட்ட கேட்டேன். நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர்ற மாதிரியான ஒரு சூழலுக்கு அவளுடைய ஃபேமிலி இப்ப தள்ளப்பட்டிருக்கு. அப்படியா? அம்மா வியப்போடு கேட்டார். ஆமாமா, அவங்க அப்பா டெல்லியில பெரிய பிசினஸ் மேன். அப்புறம் எப்படிப்பா காதல் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வறுமையில வாடுறாளோ? அம்மாவுக்கு சந்தேகம். இல்ல அத்த, அவ கழுத்துல தாலி இல்ல, நூல் மாதிரி மெலிசா ஒரு செயின் மட்டும்தான் கிடக்கு. அம்மாவும் அதை கவனித்திருந்தார். அது இப்போதுதான் அவருக்கு நினைவு வந்தது. ஆமா இசை, நானும் அதை கவனிச்சேன். அப்படி இருக்க இந்த வறுமைக்கு காரணம் என்ன? நீ கேட்கலையா? கேட்டேம்மா. துரோகிய நம்பினா அரசனும் ஒரு நொடியில ஆண்டி ஆயிடுவான்னு சொன்னா. யாரோ அவங்க ஃபேமிலிய நல்லா நம்ப வச்சு ஏமாத்தி இருக்காங்கன்னு புரியுது. அம்மா இசை இருவரின் மனமும் வலித்தது. அவர்கள் அதற்கு மேல் எதுவும் கேட்கவில்லை. இதே நேரம் வீடு வந்து சேர்ந்திருந்தாள் இயல். சிறு ஓடு வீடு, அது கூட வாடகை வீடுதான். வீட்டிற்குள் வந்தவள் கையோடு வாங்கி வந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் தின்பண்டங்களையும் வேதனையோடு தரையில் அமர்ந்து ஏதோ சிந்தனையில் மூழ்கியிருந்த அம்மாவின் அருகில் வைத்தாள். அதை கண்டு முகம் மலர்ந்த அம்மா, இயல், இதெல்லாம் எங்க இருந்து என்று கேட்டார். அம்மா, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. அவள் குரலை கேட்டு அப்பாவும் அண்ணனும் இரு அறைகளில் இருந்து வெளியே வந்தனர். இரு அறைகளும் ஹாலும் சமையல் அறையும் சேர்ந்ததுதான் அந்த வீடு.
சமையலறையில் குழந்தைக்கு கூழ் காய்ச்சி கொண்டிருந்த அக்கா இனியா கூழை அப்படியே அணைத்து விட்டு ஆவலாய் ஹாலுக்கு வந்தாள். பிரெட் பிஸ்கட் என்று ஏதோ சிறிது தின்பண்டங்களும் வாங்கி வந்திருந்தாள் அல்லவா? அதிலிருந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து பிரித்து குழந்தையின் கையில் ஒரு பிஸ்கட்டை கொடுத்த இனியா, இயல், நீ நாளையிலிருந்து தானே வேலைக்கு போகணும் என்று கேட்டாள். இல்லக்கா, இன்னைக்கு இப்பவே போகணும், அதுவும் அங்கேயே தங்கி வேலை பார்க்கணும் என்றாள். அதை கேட்ட அனைவரின் முகத்திலும் கலவரம். என்ன இயல், ஏன் அங்க தங்கி வேலை பார்க்கணும்? மேனேஜர் வேலை தானே? அப்பா தான் கவலையோடு கேட்டார். அவள் சுமித்ரா அம்மா கூறியதை கூற, இயல், அந்த வீட்டுல தங்கி வேலை பார்க்கணும்னா நீ இந்த வேலைக்கு போக வேண்டாம் அண்ணன் இனியன் கூற, அண்ணா, நாம இந்த கொடைக்கானல் வந்து 2 மாசம் ஆச்சு. நீயும் அப்பாவும் 2 மாசமா வேலை தேடி அலையறீங்க. ஆனா 2 பேருக்குமே வேலை கிடைச்ச பாடில்ல. அப்பா சோர்ந்துட்டாரு. நீ இன்னைக்கும் வேலை தேடி வெளியே போயிட்டு தான் வந்திருப்ப. வேலை கிடைக்கல தானே? இல்லை என்று அவன் தலையசைக்க, முதல்ல உனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கட்டும், அது வரைக்கும் நான் இந்த வேலைக்கு போய் தான் ஆகணும். இயலின் கரத்தை பிடித்த அப்பா, அங்க தங்கி வேலை பாக்குறதுன்னா உனக்கு சிரமமா இருக்காதா? சிரமம் இருக்குமா இருக்காதான்னு தெரியலப்பா. ஆனா அந்த வீட்டு ஆட்களை பார்க்கும் போது எல்லாருமே ரொம்ப நல்லவங்கன்னு தான் எனக்கு தோணுது. இயல், யாரையும் கண்மூடித்தனமா நம்பிடக்கூடாதுமா. நாம இப்ப இந்த நிலைமைக்கு வர அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் காரணம். அதை நினைவுல வச்சுக்க. அப்ப நீங்க சொன்னது உண்மைதான். நாம எல்லாருமே சூடுபட்ட பூனைகள் தான். அதனால யார பார்த்தாலும் எதை பார்த்தாலும் நமக்கு பயமா தான் இருக்கும். அதனால நம்ம எல்லார்கிட்டையும் எச்சரிக்கையாவும் இருப்போம். நானும் எச்சரிக்கையா இருப்பேன்பா. இந்த வேலை வேண்டான்னு முடிவு செஞ்சா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நமக்கு வழி இல்ல. பச்சை தண்ணியை குடிச்சிட்டு நாம படுத்துக்கலாம். ஆனா என்றவள் அக்கா கையில் இருந்த குழந்தையை வாங்கினாள். ஜீவனால பட்டினி கிடக்க முடியுமாப்பா? இயலின் கைக்கு வந்ததும் அவள் முடியை பிடித்து இழுத்து இயல் இயல் என்று மழலை மொழியில் அழைத்த ஜீவனை கன்னத்தில் அழுத்தி முத்தமிட்டவள், இயல் நான் கூப்பிடுற, ஏன் இனியா இனியன்னு கூப்பிட வேண்டியது தானே? அதுவும் பத்தலனா சங்கர் சங்கீதான தாத்தா பாட்டி பேரையும் சேர்த்து கூப்பிட வேண்டியது தானே? குழந்தையின் கன்னம் நோகாமல் கிள்ளியபடி கூறினாள். உடனே இனியா இனியா என்று ஜீவன் அழைக்க அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். அப்பா, எனக்கு 1 lakh salary. அந்த 1 லேக்கையும் அட்வான்ஸா இப்பவே கொடுத்துட்டாங்க. என் அக்கௌண்ட்ல இருக்கு. நான் கொஞ்சம் காசு எடுத்து வீட்டு பொருட்கள் எல்லாம் வாங்கினேன். மிச்ச காசு இருக்கு. அதுல ஒரு 10,000 மட்டும் என் அக்கௌண்ட்ல போட்டுட்டு மிச்ச காசு நான் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்றேன். குழந்தையை அக்காவிடம் கொடுத்து விட்டு செல்போனை எடுத்து தன் அப்பா வங்கி கணக்குக்கு காசை அனுப்பிவிட்டு, அப்பா டைம் ஆகுது, வெளியில கார் வெயிட் பண்ணுது, நான் கிளம்புறேன் என்று கூறியவள் அறைக்குள் சென்று தன் பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். இயல், உனக்கு அந்த வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா யோசிக்கவே யோசிக்காத, உடனே எனக்கு இல்ல அண்ணனுக்கு கால் பண்ணு, நாங்க ஓடி வந்துடுறோம்.
அப்பா, அப்படி எந்த பிரச்சனையும் அந்த வீட்டுல வர எந்த வாய்ப்பும் இல்ல. ஆனாலும் ஏதாவது பிரச்சனைனா யோசிக்கவே மாட்டேன், உடனே உங்களுக்கு கால் பண்றேன். ஏனோ மிதுனை பற்றி தன் வீட்டாரிடம் கூற அவளுக்கு மனம் வரவில்லை. தன்னை பற்றி தெரிந்த ஒரு வீட்டில் தான் வேலைக்கு செல்வதை அவர்களால் எப்படி அனுமதிக்க முடியும்? கண்டிப்பாக இந்த வேலைக்கு தன்னை அனுப்ப மாட்டார்கள் என்று அவளுக்கு தெரியும். இப்போது தன் குடும்பம் இருக்கும் நிலையில் இந்த வேலை தனக்கு அவசியம் என்பதால் அவள் அதை மறைத்து விட்டாள். வீட்டார் அனைவரும் வாசல் வரை வந்து அவளை வழி அனுப்பினர். புது மேனேஜராக இயலை தேர்வு செய்த விஷயத்தை மித்ரனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? அம்மா மித்ரனை அழைத்தார். ஆனால் அப்போது மித்ரன் அவனது நண்பன் ஒருவனோடு பிசினஸ் விஷயமாக பேசிக் கொண்டிருந்தான். அம்மா அழைத்ததால் அழைப்பை ஏற்றுக்கொண்டவன், அம்மா சொல்லுங்க என்றான். புது மேனேஜரை செலக்ட் பண்ணியாச்சுப்பா அம்மா கூற, ஓகேம்மா, அப்படின்னா காசியை இனிமே வீட்டுக்கு வர வேண்டாம், ஆபீஸ் போக சொல்லுங்க, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், ஃப்ரீ ஆகும்போது நானே கூப்பிடுறேன் என்று கூறியவன் புது மேனேஜரை பற்றிய வேறு எந்த விவரத்தையும் கேட்காமல் அழைப்பை துண்டித்தான். அப்போதுதான் இயலும் வந்து சேர்ந்தாள். வேலைக்கார பெண்மணி ஒருவரை அழைத்து இயலுக்கு அவளது அறையை காண்பிக்குமாறு மித்ரனின் அம்மா கூற, அந்த பெண்மணியும் இயலை மாடிக்கு அழைத்து சென்று அவளுக்கு என்று ஒதுக்கப்பட்ட அறையை காண்பித்துவிட்டு திரும்பி வந்துவிட்டார். இயல் தன் உடைகளை எல்லாம் எடுத்து பீரோவில் அடுக்கி வைத்துக் கொண்டிருக்கும் போது அறைக்குள் வந்த இசை, என்ன இயல், இந்த ரூம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டாள். தலையை திருப்பி இசையை பார்த்த இயல், மேம் நீங்களா? ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள். சரி இயல், உங்களுக்கு இன்னைக்கு இங்க எந்த வேலையும் இல்ல, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம், நாளையிலிருந்து உங்க வேலையை ஆரம்பிச்சா போதும், அத்தை சொல்ல சொன்னாங்க. ஓகே மேம், thank you. அப்புறம் உங்களை பத்தி மிதுன் சொன்னாரு, எனக்கும் அத்தைக்கும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. இந்த மாதிரியான அனுதாப வார்த்தைகளை நீங்க விரும்ப மாட்டீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனாலும் உங்ககிட்ட இதை பத்தி பேசணும்னு தோணிச்சு, அதனாலதான் பேசினேன். It's okay, கண்டிப்பா இதெல்லாம் ஒரு நாள் மாறும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்று கூறிவிட்டு இசை அங்கிருந்து வெளியே சென்றாள். மெல்லிய ஒரு புன்னகையோடு தன் உடைகளை அடுக்கி வைக்க ஆரம்பித்தாள் இயல். பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.